கிறிஸ்துவில் அன்பானவர்களே, நல்லா இருக்கீங்களா? இன்று யோவான் நற்செய்தியாளர் அதிகாரம் எட்டு வசனத்தை பார்க்க போறோம். அதாவது விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், அதை பத்தி நம்ம இப்ப பேச போறோம். குறிப்பாக யோவான் நற்செய்தி அதிகாரம் எட்டு இறைவசனம் ஒண்ணுல, இயேசு ஒலிவு மலைக்கு சென்றார். பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். அப்போது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர். அதாவது எப்பவுமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து இரவுல போய் ஒலிவு மலைக்கு போய் ஜெபம் பண்ணுவாரு. பொழுது விடிந்ததும் அவர் வந்து கோவிலுக்கு வர்றார். கோவிலுக்கு சொற்பொழி ஆற்ற வர்றாரு. அப்போது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர். அவரும் அங்கு வந்து அமர்ந்து அவர்களுக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார். எப்பவுமே கோயிலில் வந்து கற்பித்து பல உபதேசங்களை வந்து சொல்லி இருப்பார், சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தினார்கள். ஸோ அந்த சமயத்துல இந்த பரிசேயரும் சதுசேயரும் என்ன சொல்றாங்க, எப்படியாவது இயேசுவை வந்து ஒரு சூழ்ச்சியில மாட்டி வைக்கலாம், அவர் மேல எந்த குற்றமும் இல்லையே, இவர் எப்பயாவது அவருடைய அப்படி ஒரு போராம குணம், அவர் மேல ஒரு குறையை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி இந்த பெண்ணை வச்சு ஒரு குறையை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து அவங்க இட்டுன்னு வராங்க. மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள், இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை. அதாவது மோசே சட்டத்துல வந்து இது மாதிரி விபச்சார பெண், அதாவது ஆணை விட்டாங்க, விபச்சார பெண் பத்தி பேசியிருக்காங்க. விபச்சார பெண் வந்து இது மாதிரி அவங்க விபச்சாரம் பண்ணாங்களா அவங்களை கல் எடுத்து அடிக்கிறது மோசே சட்டம். இதை வந்து ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவர் வந்து ஒரு உபதே ஒரு போதகராச்சார், ஒரு உபதேசராச்சார், இவர் வந்து இந்த பெண்ணை பத்தி ஏதாவது தப்பா காப்பாற்றுவாரு, சட்டத்துக்கு எதிராக இவர் போவதனால இவர் இந்த பழியை சுமத்தி இவர் வந்து ஒரு குறையை கண்டுபிடிச்சி ரோமருக்கு ஆட்சிக்கு நம்ம வந்து வெளிப்படுத்தலாம்னு சொல்லி அவர் ஒரு குறையோடு பாக்குறாங்க. இன்னைக்கு சமுதாயத்துல வந்து அப்படிதான் எல்லாம் அந்த எல்லாமே மக்களை வந்து ஒரு குறை குறையை கண்டுபிடிச்சி தான் குறையை அவங்க தெரிஞ்சு தெரிஞ்சிக்காம தான் குறையை கண்டுபிடிக்காம மற்றவங்களை குறையை கண்டுபிடிச்சி தன் தன்னுடைய குறையை வந்து காப்பாற்றிக்க முயல் முயற்சி பண்றாங்க, முயல்றாங்க. ஸோ அதுதான் வந்து இன்றைய சமுதாயத்தில் நடக்குது. அதுதான் அப்போ நடந்தது. ஸோ அந்த விபச்சாரம் பண்ணிட்டு பண்ணலான்னு கேட்குறாங்க. போதகரே, இப்பெண் விபச்சாரத்தை கையும் மெய்யுமாக பிடிபட்டால் இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தின் கட்டளை, நீர் என்ன சொல்கிறீர்? இப்போ அவர் கேட்கிறாங்க. அவர் வந்து அதிகாரம் ஆறுல சொல்ற எட்டு ஆறுல, அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். ஏதாவது இயேசு மேல ஒரு ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சு போனோன்னு அவர் வந்து சோதிக்கிறாங்க. ஆனா அந்த சோதனையை, அந்த சூழ்ச்சியை அவரு ஆண்டவர் வந்து ஏற்கனவே வந்து அறிஞ்சிருக்காரு. இவங்க வந்து சூழ்ச்சியில நம்மளை வந்து சிக்க வைக்க பார்க்கிறாரு என்ன ஆண்டு ஆண்டவர் தயாராக தான் இருக்காரு. இயேசு உடனே குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். அப்ப உடனே என்ன பண்ணாரு, இந்த மாதிரி கேள்வி கேட்டாரு, குனிஞ்சு ஒரு தரையில எழுதி கொண்டிருக்கார். அது என்ன என்பது அது இங்க வெளிப்படுத்தல. ஆனால் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்தால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவரிடம் கூறினார். அதாவது என்ன சொல்றார், இப்போ மோசே வந்து மோசே சட்டத்துல வந்து விபச்சாரி பெண் வந்து கல்லடி சாவடின்னு இருக்குதுல்ல, அப்படி ஒரு சட்டம் வந்து இருக்கிறப்போ பாவம் இல்லாதவங்க வந்து கல் எறியணும். அப்படி உங்களை யாராவது பாவம் ஏறி பாவம் செய்யாம இருந்தீங்கன்னா நீங்க கல் எறிங்கன்னு சொல்றாரு. ஸோ அந்த சமயத்துல திருப்பி சொல்லிட்டு என்ன பண்றாரு, குனிந்து தரை தரையில் எழுதி கொண்டிருந்தார். அதுல ஒன்பதாம் வசனம் இருபத்தி எட்டு ஒன்பது சொல்றாரு, அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் முதல் சிறியோர் வரை தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். ஸோ எல்லாருமே அவங்க வந்து சின்னவங்க பெரியவங்க எல்லாமே வந்து சென்று விட்டாங்க. ஏன்னா இயேசு வந்து என்ன சொல்றாரு, அந்த பொண்ணை வந்து காப்பாத்துறதுக்காக அவர் அந்த அந்த சொல்லல. அவரு அந்த பொண்ணுக்கு அதனால வந்து அவர் தப்பு பண்ணிட்டாங்க, அந்த தடையில இருந்து தப்பிக்கணுன்ற எண்ணத்துல அவர் ஆண்டவர் சொல்லலை. ஸோ உங்களை பாவம் செய்யாத ஆள் யாருன்று நீங்க சொல்லணும்னு சொல்றாரு. அப்போ பாருங்க முடிஞ்சு தலையில எழுதுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க யாருமே அங்கே ஒருத்தரும் இல்லை. ஸோ இது மாதிரி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து இந்த விபச்சார பெண்ணை வந்து காப்பாற்றணுன்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. சட்டத்துக்கு எதிர் எதிர்த்தா நம்ம செயல்படணுன்ற எண்ணமும் அவருக்கு கிடையாது. சட்டத்தை முழுமைப்படுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துங்க வந்தார். சட்டத்தை எதிர்த்துக்காக வரல, அதை முழுமைப்படுத்த தன் ரத்தத்தை கொடுத்தார். ஸோ அவங்க தவறாக புரிஞ்சு அவர் மேல போறாமையில குறையில எப்படியாவது அவரு அவரை காலி பண்ணுன்ற பண்ற பண்றாரு. அதே மாதிரி அவர் தண்டனையும் சொல்ல, அவர் இந்த பொண்ணு பாவம் பண்ணிது அவர் வாயால் எதையுமே சொல்ல அவர். ஸோ அதனால நம் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து என்ன எதிர்பார்க்க எதிர்பார்க்கிறாருன்னா, யாரையும் இனிமேல் நீங்க வந்து குறை சொல்றதுக்கு தகுதி கிடையாது. குறை சொல்பவர் தேவன் ஒருவரே, தந்தை ஒருவர் தான் வந்து தீர்ப்பு பண்ணணும், அவர் தான் வந்து சொல்லணும் நம்ம என்னென்ன பண்ணோம், இதயத்துக்கு அதிபதி அவர் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ அதுலயே ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு அஞ்சுல அவர் எப்படி வாழணும்னு சொல்றாரு பாருங்க. நீங்கள் நம்பிக்கையில் நிலைத்து இருக்கின்றீர்களா என உங்களையே சோதித்து பாருங்கள், உங்கள் நடத்தையை சீர்தூக்கி பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செயலாளராக இருக்கிறார்கள், நீங்கள் சீர்தூக்கி பாருங்கள் என்றால் அதை உணர்வீர்கள் என்றார். அதாவது நீங்கள் நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், நீங்க உங்க விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், உங்களையே நீங்கள் சோதித்து பாருங்கள். ஸோ நம்மளே நம்ம வந்து சோதிக்கணும். நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் நம்ம வந்து பாவம் செய்யறோமா இல்லையா அப்படின்னு நம்ம சோதிச்சு அவருக்கு ஏற்ற மாதிரி நம்பிக்கையை நம்ம வளர்ச்சி இன்னும் அதிகமாக ஓணுன்றதால தான் அவர் சொல்றாரு.
நம்ம கோயிலுக்கு போகிறோம், எல்லாம் கலந்துக்கிறோம், அதெல்லாம் வந்து கரெக்டாக பண்ணுறீங்க, அதெல்லாம் ரைட்டு. ஆனால் அவர் மேலே வந்து விசுவாசத்தை எப்படி நிரூபிக்கிறது? விசுவாசத்தை நிரூபிக்கணும்னா நம்ம யாரையும் வந்து குறை சொல்லக்கூடாது. நம்மளே நம்மளே வந்து சோதித்தாருங்கன்னு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அதிலே லூக்கா நற்செய்தி இருபத்தி மூணு முப்பத்தி நாலு எடுங்க. இயேசு, தந்தையே இவர்களை மன்னியும், ஏனெனில் தாங்கள் செய்வது என்னவென்று இவர்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னார். அதாவது அந்த சிலுவையில வந்து மறிக்கிறப்ப கூட, நீங்க தவறான சிலுவையில மறிக்கிறப்ப கூட, தந்தையே இவர்களை மன்னியும், நான் வந்து உன்னுடைய குமாரன்றது தெரியாம அவங்க வந்து என்னை வந்து மறிப்பு சிலுவையில் அறையிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள மன்னிக்க சொல்றாங்க. ஸோ அதுதான் ஆண்டவர் இயேசு நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்னன்னா, நம்ம வந்து யாரையும் குறை சொல்லக்கூடாது, நம்ம யாரையும் தீர்ப்பிடக்கூடாது. இந்த தவ நாட்களே நான் ஒரு நம்ம வந்து எல்லா மௌனமா இருக்கணும். இந்த தவ நாட்களே நம்ம மனம் மாறணும்னு சொல்றாரு. மற்ற நாள் எப்படி இருக்கின்றது அவர் சொல்ல வரல. இந்த தவ நாட்களையாவது நீங்க மனம் மாறி பரிசுத்தமாகவும் நீதி உள்ளவனாகவும் உண்மை உள்ளவனாகவும் பிறர் மனம் நோகாமல் பேசவும் ஒற்றுமையாக வாழவும் சகோதர சகோதரர்களோடு ஒற்றுமையாக வாழவும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அது மாதிரி இந்த தவ நாட்களை நம்ம வாழணும். அடுத்தது பிலிப்பியர் மூணு எட்டு பாருங்க. உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் நான் பெற்ற ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகின்றார். இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் எனக்கு வந்து அவர் தான் ஒப்பற்ற செல்வம், எனக்கு அவர் தான் செல்வம்னு சொல்றாரு. ஆனா ஏற்கனவே கமாலியேல் பாதடியில் படிச்சு அந்த யூத மதத்தை வந்து பின்பற்றி அதற்காக போராடி கிறிஸ்தவங்களை சாவடிச்சவர். அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவருடன் வந்தவுடன் அவர் என்ன பண்றாரு பாருங்க, அந்த யூத மதத்தை த அவர் வந்து முழுமடை செய்து அதை வெறுத்து கிறிஸ்து தான் எனக்கு வந்து வாழ்வு, அவர் தான் எனக்கு செல்வம், என் உயிர் உள்ள அவருக்காக தான் நான் வாழணும்னு சொல்லி சொல்றாரு. விண்ணக செல்வம் தான் நம்மளுக்கு முக்கியமா கண்டி இங்க இருக்கிற செல்வம்லாம் எல்லாம் துருப்பிடிச்சு போயிடும். ஸோ அதனால நீங்க வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து பவுலடியார் எப்படி வாழ்ந்தாரோ அதே மாதிரி நம்ம வாழணும். இப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக தன் ரத்தத்தை சிந்தி தன் உயிரை கொடுத்து நமக்காக மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து வந்து பரம பிதா பிதாவிடம் வந்து இன்னைக்கும் நமக்காக பரிந்து பேசியிருக்கிறார். இன்னைக்கு நம்ம வந்து பரிந்து பேசி தான் இருக்காரு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைஞ்சு தான் இருக்கிறோம். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாது. அதுதான் அதுதான் இந்த தவக்காலம். மனம் மாறுங்கள், யாரையும் தவறு சொல்லாதீங்க, யாரையும் கோவப்படாதுன்றாரு. ஸோ அது மாதிரி உங்களே நீங்கள் சீ சீர்தூக்கி பார்த்து நீங்கள் பண்ணுறது கரெக்டாக இல்லையா ஒவ்வொரு நாளும் சிந்திக்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வந்து ஆதாயமாக்கிறோம். அவர் அவர் தான் நமக்கு ஒப்பற்ற செல்வம் அப்படின்னு பவுலடியார் சொல்றாரு. அதுல பிலிப்பியர் நாலு ஆறு, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், ஆனால் நன்றியோடு கூடிய இறைவேண்டல் மன்றாட்டு ஆகிய அனைத்து வழியாலும் கடவுள் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவிக்கின்றார். அதாவது எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து உங்களோடு இருக்கிறார். அவர் வந்து உங்க எதிரி இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை எதிரியா பார்க்கல, அவங்க எதிரி இல்லை. அவர் பிள்ளைகளோட உரிமையை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதனால வந்து என்ன சொல்றாரு ஆண்டவர், அவரோடு இணைந்து வாழுங்கள், இணைந்து வாழ்ந்து மகிழுங்கள் தான் சொல்றாரு. அதனால நம்ம இதயம் வந்து எப்போதுமே அவருக்காக வாழணும். அந்த எவ்வளவு துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு சமாதானம் நமக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கும். அது நம்மளுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. அது நம்ம கிறிஸ்துவ கிறிஸ்துவ கிறிஸ்துவை வந்து யாரு நம்பியிருக்காங்களோ, யாரு விசுவாசத்தை அதிகப்படுத்தி நம்பிக்கையில வளர்ந்து கொண்டே போறாங்களோ அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சமாதானம் இருக்கும். அது யாருக்கும் தெரியாது. அதனால எவ்வளவு துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் என்னடா இவன் இப்படி இருக்கானே, எவ்வளவு கஷ்டம் துன்பம் அன்பாடி அன்பாடு சமா அன்பா இருக்கானே, இதெல்லாம் எப்படி இருக்கு, இதெல்லாம் எப்படி அவனுக்கு வருது அப்படின்னு மற்றவங்க நம்மளை சொல்லணும். அதான் ஒளி, அதான் ஒளியாகவும் உப்பாகவும் நம்ம வாழணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த உலகம் அவர் தான் வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று சொல்லியிருக்காரு. ஆஹ் யோவான யோவான் நற்செய்தி பதினாலு ஆறுல சொல்லியிருக்காரு, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்ன. ஸோ அவர் தான் நம்மளுக்கு பரலோக வழிகாட்டி. ஸோ நம்ம வந்து பரலோக பரலோகத்துல விண்ணக வீடு கட்டணும், விண்ணகத்துல வாழணும், ஆண்டவரை எனக்கு தந்தையை எனக்கு நம்ம ஆட்சியப்படுத்தணும், தந்தையை எனக்கு மகிமைப்படுத்தணும். அவர் தான் ஏசப்பா தான் வழி, அவர் வழியாக தான் போக முடியும். அப்போ அவருடைய போகணும்னா அவர் என்ன சொன்னாரு, எதுக்கு நமக்காக சிலுவையில் மறிந்தாரு, எதுக்காக உயிர் தேர்ந்து மூன்றாம் நாள் வந்து நமக்காக பரிந்து பேசினாரு, எதுக்கு நம்ம பாவத்திலிருந்து மீட்டாரு? அவரை மறித்து மூன்றாம் நாள் உயிர் தேர்ந்து போனதுனால தான் நம்ம அந்த பாவத்திலிருந்து பாவத்திலிருந்து மீட்கப்பட்டு நம்ம வந்து பரிசுத்தமா வாழலாம். அவர் வந்து அவரே தனியாக காப்பாற்றிக்கிட்டாருன்னா நம்ம வந்து ஆக்சுவலாக எல்லாம் பாவத்துல தான் நேரம் நம்ம எல்லாம் இறந்து போயிருப்போம். ஆனால் நம்ம வந்து பாவத்தில் இருக்கக்கூடாது. நம்ம வந்து அவர் அவரே போல் சரீரம் உள்ளதுனால அவரே போல் நம்ம வந்து சந்தோஷமா வாழணும் இந்த உலகத்துல நம்மளை படைச்சார். ஸோ அவரை போல் நம்ம அவர் என்ன படைச்சார், எதுக்காக படைச்சாருன்னு நம்ம சிந்திச்சு அவரை போல் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்து காட்டி அவரோடு நம்ம தந்தையை வந்து எப்போதும் ஆட்சியப்படுத்தி நம்ம வாழணும். நம்ம கடவுள் நம்மளை அனைவரையும் ஆசீர்வதிப்பார்கள். உங்க குடும்பத்தையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்ட எல்லா பிள்ளைகளையும் எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார்கள். நீங்களும் இந்த இந்த தவ நாட்கள் நாற்பது நாட்களையாவது மனம் மாறி பரிசுத்தமாக வாழ்ந்து தந்தைக்கு சாட்சியாகவும் சான்று போல வாழுங்கள். ஆமென்.